ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உண்மை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
என்னது கல்யாணமா?
ம் ஆமாம் ஹாசினி, கல்யாணம் தான். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்ன சீனியர், காமெடி ஏதாச்சும் பண்றீங்களா?
அட இல்லை ஹாசினி, உண்மையாக தான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு ஒரே முடிவு நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் தான்.
அது உங்க பிரச்சனைக்கு இருக்கலாம் சீனியர், எனக்கு இல்லை. நான் இன்னும் ஒரு வருஷம் படிக்கணும், மறந்துட்டீங்களா? நான் எப்படி கல்யாணம் பண்றது?
கல்யாணம் பண்ணின்னு படிக்கலாம் தானே?
இல்லை, என்னால் முடியாது.
அப்போ நீ என்ன Love பண்ணலையா?
அது அது வந்து அது நான் எப்படி சொல்ல?
நீ எதுவும் சொல்லாத. என்ன Love பண்றியா இல்லையா அது மட்டும் சொல்லு. என்ன ஹாசினி யோசிக்கிற? என்ன விளையாடுறியா? நான் சும்மா இருந்தப்போ என் பின்னாடி சுத்தி என்ன Love பண்ண வச்ச, இப்ப என்னடானா கட்டி விட பாக்குறியா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை. நான் என்ன உங்களை காட்டி விடுறேன்னு சொன்னேனா?
அப்புறம் நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தோணுது எனக்கு. Love பண்றியான்னு கேட்டா வாயவே திறக்க மாட்டேன்றியே.
சீனியர் புரிஞ்சுக்கங்க, இப்போ இருக்கிற நிலமையில என்னால் கல்யாணம் பண்ண முடியாது. நானே இப்போதான் வீட்டை விட்டு வந்து ஹாஸ்டலில் தங்கி படிச்சுன்னு இருக்கிறேன். இப்போ கல்யாணம்னா நான் ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணுறேன்னு எங்கள் அப்பாவும் சித்தியும் நினைக்க மாட்டாங்களா? எப்பவுமே உங்கள் பக்கம் மட்டும்தான் யோசிக்குவீங்களா? என்னோட பக்கத்தை நீங்கள் யோசிக்கவே மாட்டீங்களா?
ரெண்டு பேரோட பக்கத்தை யோசிச்சு தான் நான் பேசுறேன்.
என்ன யோசிச்சீங்க?
நான் இருக்கும்போது நீ எதுக்கு யாரும் இல்லாத மாதிரி அப்படி ஹாஸ்டல்ல தங்கணும்? அதான் நீ என்ன கல்யாணம் பண்ணிட்டா ஏன் கூட என் வீட்டுக்கு வந்துடலாம்.
சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்களே இப்போ உங்கள் வீட்டில் இல்லை, என்ன எப்படி சேர்த்துக்குவாங்க? அதுவும் யாருக்கு தெரியாமல் ரெஜிஸ்டர் Marriage பண்ணின்னு போகலான்றீங்க, சேர்த்துக்குவாங்களா?
கண்டிப்பா சேர்த்துக்குவாங்க. என்னோட ஃபேமிலி பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியா? சரி, அப்போ நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணியிருக்க வேண்டாமா? எதுக்கு இப்படி வீட்டை விட்டு வந்தீங்க? நீங்கள் தானே சொல்கிறீங்க உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாம் உங்களை நம்புறாங்கன்னு.
அதான் நான் உன் கூட போனாக்கா எல்லாமே கிளியர் ஆகிடும். எனக்கு அந்த கிருத்திகா மேலே எந்த இன்டென்ஷனும் இல்லை. நான் உன்னை மட்டும்தான் விரும்புகிறேன், கல்யாணம் பண்ணுற லெவலுக்கு உன்னை விரும்புகிறேன்னு எல்லாருக்கும் தெரியும்ல.
இங்கே பாருங்க, நீங்கள் என்னவே சொன்னாலும் சரி, இதுக்கு நான் ஒரு காலமும் ஒத்துக்க மாட்டேன்.
அப்பனா நீ என்ன எத்தனை காலமா Love பண்ணல, சும்மா தான் பின்னாடி சுத்திருக்க, ஃப்ளர்ட் பண்ணியிருக்க.
ஹலோ சீனியர், என்ன பைத்தியம் மாதிரி பேசுறீங்க? நான் நான் ஃப்ளர்ட் பண்ணுற ஆளா?
அப்பனா ஏன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்ற?
ஏன்னா இப்போ என்னாலும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
அதான் ஏன்?
உங்கள் வீட்டில் எல்லாரோட பெர்மிஷனோட வந்து கேளுங்க, அப்புறமா வேணான்னா பார்க்கலாம்.
எது என் வீட்டில் பர்மிஷனா? அப்ப நம்மளுக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான்.
உங்களுக்கே உங்கள் வீட்டு ஆளுங்க மேலே நம்பிக்கை இல்லை, அப்புறமா நம்ம கல்யாணம் பண்ணிட்டு போய் நின்னா நம்மளை ஏற்றுக்குவாங்கன்னு எந்த ஒரு நம்பிக்கையில் நீங்கள் பேசுகிறீங்க? இங்கே பாருங்க, இதுதான் ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் யாராச்சும் வந்து என்கிட்ட பேசுனா அப்புறமா பார்க்கலாம். அது வரைக்கும் சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பாட்டி என்னாச்சு? என்னாச்சு பாட்டி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? அது இருக்கட்டும், மேல என்ன சத்தம்? மாமா வந்தாங்களா?
ஆமாப்பா, உங்கள் அத்தைய திட்டுற மாதிரி தெரியுது. எனக்கு மேலே போகவே மனசில்லை, அதான் இங்கேயே நிற்கிறேன்.
இப்பயாச்சும் மாமா திட்டுறாரு, திட்டுட்டான் விடுங்க பாட்டி. இன்னைக்கு மட்டும் மாமா வந்து பேசலனா நானே பேசியிருப்பேன்.
கிரேஷ்.
பாட்டி, அத்தைக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி பேசாதீங்க, நான் கடுப்பாயிடுவேன்.
இல்லைப்பா.
அங்கே பாருங்க, அவங்க பத்தி பேசுறதா இருந்தா என்கிட்ட பேசவே வேண்டாம்.
ராக்கி பற்றி எதனா தெரிஞ்சிச்சாப்பா? ஃபோன் பண்ணியா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரையாச்சும் கேட்டியா?
இல்லை பாட்டி, நான் யாரையும் தேடலை, யார்கிட்டயும் கேட்கல. இவங்க இங்கே இருந்தாங்கன்னா நானும் ஒரு முடிவெடுக்க வேண்டியதா இருக்கும்.
என்ன முடிவுப்பா?
இனி நானும் ஸ்ரீயும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம்.
கிரீஷ், என்னப்பா சொல்கிற?
ஆமா பாட்டி, இவங்க இங்கே இருந்தாங்கன்னா இனி நானும் ஸ்ரீயும் இங்கே இருக்க மாட்டோம். நாங்கள் தனியாக போயிடுறோம். இல்லைன்னா ஸ்ரீயும் உங்கள் வீட்டில் இருந்துக்கிறோம்.
கிரீஷ் வேண்டப்பா, உங்கள் அப்பாவும் அம்மாவும் ரொம்ப வருத்தப்படுவாங்க.
இல்லை பாட்டி, இவ்வளோ நாள் பார்த்தாச்சு, இனி என்னால் முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீயை வாய்க்கு வந்தபடி பேசுகிறாங்க. இதெல்லாம் சகிச்சுட்டு என்னால் இருக்க முடியாது பாட்டி. எப்படியோ மாமா வந்திருக்காங்க, ரெண்டுல ஒரு முடிவு இன்னைக்கு ஆயிடட்டும்.
கிரீஷ் வேணாம்ப்பா, இப்போவே வீட்டில் பயங்கர பிரச்சனையாக இருக்கு. நீ வேற இப்படியெல்லாம் சொன்னியன்னா எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. வேண்டாம் கிரீஷ், நான் வேணா நான் உங்கள் அத்தைக்கிட்ட பேசி எப்படியாவது இங்கேருந்து அனுப்ப பார்க்குறேன்.
யாரு நீங்களா? உங்க பேச்ச அத்தை கேட்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
என்ன வீடெல்லாம் ஒரே ரணகலமாக இருக்கு. மேலே பார்த்தா ஒரு சத்தம், இங்கே பார்த்தா இவங்க ரெண்டு பேர் பேசின்னு இருக்காங்க. என்ன தான் நடக்குது வீட்டில்? பாட்டி, என்னாச்சு பாட்டி, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? மேலே என்ன சத்தம்?
எங்கள் மாமா வந்திருக்காரு.
அச்சிச்சோ, அவரு தான் திட்டின்னு இருக்காரா? கிருத்திகாவையும் திட்டுறாரோ?
திட்டுறாரா? ரெண்டு பேரையும் போட்டு புரட்டி எடுத்துன்னு இருக்காரு.
நீங்கள் இங்கே நின்று என்ன சாவகாசமாக பாட்டிக்கிட்ட பேசின்னு இருக்கீங்க? போங்க, போய் எதனா பிரச்சனை பெருசாகிறதுக்குள்ளோ நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க அவங்கள.
என்னடி எங்கள் அத்தை கிட்ட வாங்கினது மறந்து போச்சா?
மறக்கல, இருந்தாலும் பாவம் இல்லை, கிருத்திகாவை அடிச்சிட்டு போறாரு.
அடிச்சா வாங்கட்டும், அவங்க பண்ண தப்புக்கு வாங்குறாங்க.
பாட்டி, அதுக்கு தான் நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்களா? சாரி பாட்டி, என்னால் தானே?
அட லூசு, உன்னால என்ன?
இல்லைம்மா ஸ்ரீ, உன்னாலலாம் இல்லை. அவங்கவுங்க நிலைமைக்கு அவங்களே தான் காரணம். என் பொண்ணும் பேத்தியும் பண்ணது தப்பு தானே, அனுபவிக்கிறாங்க. என்ன பார்க்க தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆயிரம் தான் இருந்தாலும் நான் பெத்த பொண்ணாச்சே, மனசு வலிக்குதுமா. அங்கே தான் அப்படின்னா கிறிஷ் வேற என்னென்னமோ சொல்கிறானே. இவரா? இவர் என்ன சொன்னார்? தனியாக போகிறேன்னு சொல்கிறானே. ஏமா நீ கூடவா தனியாக போக ஒத்துக்கிட்ட? எது தனியாவா?
ம் ஆமாம், இனி இவங்க இங்கே இருந்தா நம்ம ரெண்டு பேரும் தனியாக போயிடலாம். இல்லைன்னா உங்கள் அப்பா வீட்டுக்கு கூட போகலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
உனக்கு என்ன லூசா? பாட்டி நீங்கள் வருத்தப்படாதீங்க, நாங்கள் தனியாலாம் போக மாட்டோம்.
பாட்டி, அவள் பேச்செல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. இவங்க இங்கே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் தனியாக தான் போவோம். சரி, இப்போ எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். ஸ்ரீ வரேன்.
ம் சரி. என்னம்மா இப்படி சொல்லிட்டு போகிறானே? பாட்டி நீங்கள் அதெல்லாம் கண்டுக்காதீங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது.
என்னம்மா கிருத்திகா, போலீஸ் ஸ்டேஷன் போகிறதுக்கு தயாரா?
அது அது அப்பா என்னப்பா சொல்கிறீங்க? போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வேண்டாம்ப்பா.
இப்படி சொன்னால் எப்படிம்மா? என் பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும்ல. நியாயம் கிடைக்கணும்னா நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போய் தானே ஆகணும். என்ன அருணா, நான் சொல்கிறது சரிதானே?
ஏங்க அவ தான் பயப்படுறாள்ல, போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வேண்டாங்க, நம்ம பொண்ணு ரொம்ப பயப்படுறா.
தப்பு பண்ணவங்க தானே பயப்படணும், இவ எதுக்கு பயப்படுறா? அப்போ நீ தப்பு பண்ணியா என்ன?
ஆ இல்லைப்பா, இல்லை, நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எந்த தப்பும் பண்ணலை.
தப்பு பண்ணலல்ல, அப்ப நடங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. நம்ம எல்லாம் சேர்ந்து ராக்கி மேலே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். என்ன மச்சான், நான் சொல்றது சரிதானே? போலீஸ் கேட்க வேண்டிய விதத்தில் ராக்கியை கேட்கட்டும். அவன் நம்ம கிட்ட சொல்லாத உண்மையை போலீஸ்கிட்ட சொல்லலாம் தானே?
மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள கிருத்திகா ரொம்ப பயப்படுறா. நீங்க போலீஸ் ஸ்டேஷன் மறுபடியும் சொல்லாதீங்க, நம்ம இது வீட்லயே தீர்த்துக்கலாம்.
எப்படி? எத்தனை வருஷத்துக்கு? இப்போ ராக்கி எங்கே இருக்கான்னே தெரியல. அவன் வர வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கிறதுக்காவதா?
இல்லை மாப்பிள்ள, அது வந்து
அப்பா நான் இங்கே தான் இருக்குவேன், நான் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன்.
அண்ணா, நீ என்ன சொல்லண்ணா?
அருணா, என்கிட்ட வாங்கினது பத்தலையா? உங்க அண்ணன் என்ன பேசுறது? எத்தனை நாளைக்கு என்ன நீ உங்க அண்ணன் வீட்டில் உட்கார்றத உத்தேசம்?
மாப்பிள்ள, நீங்க கோவப்படாதீங்க. நான் அவங்க ரெண்டு பேருக்கும் பேசி புரிய வச்சு அனுப்புறேன் மாப்பிள்ள.
மாமா, நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
கேட்டீங்கல்ல, இவளை அங்கே கூப்பிட்டுன்னு போய் கேட்குற விதத்தில் கேட்டாதான் யார் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்ற விஷயம் வெளியே வரும். அது வரைக்கும் நீங்களும் சரி உங்கள் குடும்பத்து ஆளுங்களும் சரி நிம்மதியாக இருக்கவே முடியாது. இங்கே பாருங்க மச்சான், நானே உங்களுக்கு சான்ஸ் தரேன். ஒழுங்கு மரியாதையை இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டுன்னு வந்துருங்க. தங்கச்சி, என்னம்மா சொல்கிற? என்னம்மா உங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாருன்னு வருத்தப்படுறியா? அவங்கள பற்றியெல்லாம் நீ எதுவும் கண்டுக்காத. உன் மனசில் என்ன இருக்கோ அதை சொல்லு.
அண்ணா, என் மனசில் என்ன அண்ணா இருக்க போகுது? ராக்கி இந்த வீட்டுக்கு வரணும். என் குடும்பம் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கணும். இப்போ தான் என் பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. எங்கள் நிலைமையை நீங்களே நினச்சி பாருங்க அண்ணே. தினமும் இந்த பிரச்சனை எங்கள் எல்லாரையும் ஆட்டி படைக்குது.
போதுமா மச்சான்? தங்கச்சி இவங்க ரெண்டு பேரால் எவ்வளோ வருத்தப்படுறான்னு கேட்டீங்க தானே?
எல்லாருக்கும் வருத்தம் இருக்குதான் மாப்பிள்ள. அதுக்குன்னு இப்படி போலீஸ் ஸ்டேஷன் அப்படி இப்படின்னா நம்ம பேசி தீர்த்துக்கலாம் வீட்டிலேயே. கேட்குற விதத்துல கேட்டா அவ சொல்லுவா.
சரி மச்சான், இன்னும் ரெண்டு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் என்ன கேட்கணுமோ என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுங்க, கேளுங்க. இவங்க கிட்டேருந்து எந்த பதிலும் வரலன்னா மூணாவது நாள் நானே இவங்க ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டுன்னு போயிடுவேன். இப்போ நான் கிளம்புறேன்.
அண்ணே பாருண்ணே, ராக்கி பண்ண தப்புக்கு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா? என்னென்ன இது நியாயம்? அவன் என் பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துட்டு வீட்டை விட்டே போயிட்டான். இப்போ நாங்கள் அவஸ்தைப்படுறோம். அண்ணி போதும் அண்ணி, என் பையன் மேலே இப்படி அபாண்டமாக பழி போடாதீங்க. அவன் அப்படியெல்லாம் பண்ணியிருக்கவே மாட்டான். பண்ணலைன்னா எதுக்கு வீட்டை விட்டு போகணும்? அவன் நியாயஸ்தன் தானே, அப்போ வீட்டில் தானே இருக்கணும். ஏன் தப்பு பண்ண மாதிரி ஓடி போயிட்டான்?
சரி சரி அருணா, இதோட நிறுத்து. ஃபர்ஸ்ட் நான் ராக்கியை கண்டுபிடிச்சி அவனை கூப்பிட்டுன்னு வர வழியை பார்க்குறேன். அது வரைக்கும் வீட்டில் எந்த பிரச்சனையும் பண்ணாத. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன். பைரவி, நடு போலாம்.
என்னம்மா இப்படி ஆயிடுச்சு? போலீஸ் ஸ்டேஷன் போறேன்றார் அப்பா.
இரு இரு, அவ்வளோ சீக்கிரம் அவரை நினச்சதை நடத்த விட்டுருவானா? ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும். எனக்கு என்னமோ பயமாக இருக்குமா. ஏதோ ஒரு ஆசையில் மாமாவை கட்டிக்கணும்னு அப்படி போய் சொல்லிட்டேன். இப்போ எல்லாரும் கேட்க கேட்க எங்கே எல்லாரும் முன்னாடியும் உண்மையை உளறிடுவானோன்னே பயமாக இருக்குமா. அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நானே உண்மையை சொல்லிட்டா? என்ன நடி சொல்ல போகிற? அதாம்மா, ராக்கி மாமா அப்படியெல்லாம் எதுவும் பண்ணலைன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டா. என்னது? ஆமாம், நீ உளறி வைக்கத்தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டனா? இங்கே பாரு, எல்லாம் கை கூடி வர நேரத்தில் ஏதாச்சும் சொதப்பன புள்ளன்னு கூட பார்க்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இவங்க தான் போலீஸ் அது இதுன்றாங்களே, அதெல்லாம் எதுவும் நடக்காத மாதிரி நான் பார்த்துக்கிறேன். நீ உன் வாயை மூடிட்டு இரு.